திருப்பூர்லேருந்து VKP ஹாஜாங்கிறவர் கேட்குறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவிஹ் தொழுகையை மூன்றாம் நாள் விட்டு விட்டார்கள். ரமலான் வர்றதுனால இந்த கேள்வி முக்கியமான கேள்வி தான். மூன்றாம் நாள் விட்டு விட்டார்கள், தடையும் செய்து விட்டார்கள். இப்படி இருக்கையில் உமரை பின்பற்றி 8 ரக்கா தொழுவது பிதஅத் அல்லவா என்று சிலர் முகநூலில் கேட்கிறார்கள் அப்படின்னு கேள்வி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலையும் ரமலான் அல்லாத காலத்திலையுமே ஒரு தொழுகை தான் தொழுதார்கள். ரமலானுக்குன்று ஒரு சிறப்பு தொழுகை தொழுவே இல்லை. எல்லா நாள்லையும் இரவு தொழுகை தொழுவாங்கல்ல, அந்த தொழுகையை தான் ரமலான்லையும் தொழுதாங்க. அவங்களுடைய வழக்கம் அதுதான். ரமலானுக்குன்ற தராவின்னு ஒரு சிறப்பு தொழுகை தொழுகிறாங்கல்ல, அந்த மாதிரி ரசூல்லா ஏற்படுத்தினது இல்லை. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ரமலான் வந்த உடனே ஆர்வம் ஊட்டுறாங்க. மற்ற நாளில் இரவு தொழுகை தொழுவதற்கு ஆர்வம் ஊட்டலை. ரமலான் வந்துச்சுன்னா மன்காம ரமலான ஈமானம் வஹத்தி சாபன் குஃபிர் லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, யார் ஒருத்தன் ரமலான் மாதத்தில் ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த தஹஜ்ஜத் தொழுகையை, இரவு தொழுகையை மற்ற நாட்களில் ஆர்வமூட்டப்படலை. விரும்புனா தொழுவாங்க, விரும்பாட்டி தொழ மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் கடமை, அவங்க தொழுதுருவாங்க. குடும்பத்தாரை கூட எழுப்பி தொழுகை செய்ய மாட்டாங்க. மற்ற ரமலான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஆர்வம் ஊட்டுறாங்க. இப்படி ரமலான் வந்துருச்சு நின்று வணங்குனீங்கன்னு சொன்னால் உங்கள் பாவம் மன்னிக்கப்படுங்கும் போது மற்ற நாளில் இந்த தஹஜ்ஜத் தொழுகை தொழுவாதவர்கள் ரமலான்லையும் தொழுவார்கள், ஆர்வப்படுவார்கள். இப்படி ஆர்வம் ஊட்டம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ரமலான் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வீட்டில் தொழுவுறாங்க. ரமலான் வந்துடுது, மக்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. ரமலானில் இரவு தொழுகை தொழுன்னு வந்துடுறாங்க. அப்போ வீட்டில் இருந்து ரசூல்லா வீட்டில் தான் பள்ளிவாசலுடைய அந்த கிப்லா திசையில் தான் அவங்க வீட்டுடைய வாசல் இருக்கும். வாசல் வழியாக பார்த்தா உள்ளே நிற்கிறது தெரியும். ரசூல்லாவுடைய வீட்டினுடைய சுவர் வந்து ரொம்ப குள்ளமாக கட்டையாக இருந்தது. அதனால் என்ன செய்யணும், இங்கேருந்து பார்த்தோம்னா ரசூல்லா நிற்கிறது, தக்பீர் கட்டுறது, இதெல்லாம் வந்து வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா பள்ளிவாசலுக்கு வரல, வராமல் அவங்களுடைய வீட்டில் இருந்து கொண்டே அவங்க தொழுவுறாங்க. அது பள்ளிவாசலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிகிறது. அப்போ யுஸல்லி மினல் லைலி ஃபி ஹுஜரத்தி, அவங்களுடைய அறையில் தொழுவார்கள். ஓ ஜிதாருல் ஹுஜரத்தி கசீரும், அந்த சுவர், அந்த வீட்டுடைய அறையுடைய சுவர் வந்து ரொம்ப கசீர், ரொம்ப குள்ளமாக குட்டையாக இருந்தது. உயரமானதுக்கு ஒரு சுவராக இருந்தால் மறைச்சிடும், ஒரு இடுப்பளவுக்குள்ள சுவராக, ஒரு கழுத்தளவுக்குள்ள ஒரு சுவராக இருக்கும். அப்போ ரசூல்லா அங்கே நிற்கிறது தெரியும். இப்போ ரான்னாசு சக்சன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா வந்து நின்று தொழுவுறதை இங்கேருந்து பார்க்குற மக்கள் பார்த்துட்டாங்க. பார்த்து ரசூல்லா தொழுவுறாங்களே, ரமலான் ஆச்சே, ரமலானில் தொழுவுறது ரசூல்லா சிறப்பித்து சொல்லியிருக்காங்களே நினைத்து கொண்டு அவங்க ரூமில் தொழுவ, இவங்க பள்ளியிலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ரசூல்லா வந்து ரூமில் தான் தொழுவுறாங்க, அவங்க வீட்டிலாம் தொழுவுறாங்க, பள்ளிக்கு வரல. அதை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா தொழுவுறாங்க. தொழுத உடனே கொஞ்சம் பேர் 10 பேர் 15 பேர் தொழுதுருப்பாங்க. தொழுதோன்னு காலையில் இது வந்து மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தையாக போகுது. ரசூல்லா தொழுதாங்க, நாங்களும் பின்பற்றி தொழுதோம், அப்படியாக்கு இப்படியாக்குன்ற உடனே ரெண்டாவது நாள் என்னன்னு கேட்டால் பயங்கரமான ஒரு கூட்டம் அதிகமாகி போச்சு. இப்படி ஒரு ரசூல்லா தொழுவுருக்காங்க, நமக்கு தெரியாமல் போச்சே, நம்ம என்ன தொழுவ ஆரம்பிப்போம்னு சொல்லி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய கூட்டங்கள் வந்துருச்சு. அப்போ இது மாதிரி என்ன செய்யணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 நாள் அல்லது 3 நாள் அப்படின்னு அந்த ஹதீஸில் வருது. 2 நாளான்னு தெரியல, 3 நாளான்னு தெரியல, 2 நாட்கள் லைலத்தைனி அவ சலாசன், 2 இரவுகளோ 3 இரவுகளோ இப்படி நடந்தது. ரமலானில் நடக்கிறது. நடந்த உடனே அதுக்கப்புறம் 4வது நாள்லையோ 3வது நாள்லையோ என்ன செஞ்சாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்காந்துட்டாங்க. இவங்களுக்கு தெரிகிற மாதிரி தொழுவலை வரல. அப்போ என்ன செய்யணும்னா விடிஞ்ச உடனே மக்கள்கிட்ட பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள்லாம் ஆர்வமாக வந்து தொழுகைக்காக உட்காந்துருந்தீங்க, எனக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணி தொழுவதற்காக நீங்கள் வந்திருந்தீங்க, ஆனாலும் நான் வந்து வேணும்னு தான் வரல. ஏன் வரலன்னு கேட்டால், இந்த இரவு தொழுகை இன்னி ஹஷீத்து அன் துகுத்த பாலைக்கும் சலாத்துல் லைலி, இந்த இரவு தொழுகை உங்களுக்கு கடமையாக ஆக்கப்பட்டுருமோ என்று நான் பயப்படுகிறேன். நீங்கள் ஆர்வமாக வந்து தொழுகிறதை பார்த்துட்டு அல்லவே கடமையாக்கி விட்டான்னா உங்களுக்கு கஷ்டமாகி போயிடும், இவ்வளோ ஆர்வமாக வர்றீங்க, மக்களுக்கு லேசாக இருக்குன்ற மாதிரி கடமையாயிருமோ என்று பயந்து நான் வரலை. விருப்பத்தின் பால்பட்டதாக இருக்கட்டும், அது விரும்பினவங்க வரலாம், விரும்பினவங்க வராமல் இருக்கலாங்கிற மாதிரி தான் அதை விடணுமே தவிர கண்டிப்பாக வரணுங்கிற ஒரு நிலையை வந்து நான் ஏற்படுத்தக்கூடாது என்ற காரணத்தினால் நான் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் என்ன விளங்குதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தாக தொழக்கூடாது என்பதற்காக வராமல் இருக்கலை. எதுக்காக வரல? நான் வந்து 30 நாளைக்கு வந்துக்கிட்டு இருந்தேன் என்று சொன்னால், 30 நாளைக்கு நீங்கள் ஆர்வமாக வந்தீங்க என்று சொன்னால் அது கடமை என்று அல்லாவே ஆக்கிருவோம், அல்லது பிற்காலத்தில் வர்றவங்க அதை வச்சு கடமை என்று கூட புரிஞ்சு கொள்வார்கள். விடாமல் ரசூல்லா தொழுத ஒரு தொழுகையாக இருக்கிற காரணத்தினால் ரமலான் இரவில் தொழுவது வந்து கட்டாய கடமை என்று கூட பிறகு சட்டம் எடுத்து விடுவார்கள். அப்படி வரக்கூடாது என்று பயந்து நான் வரலேங்கிறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை அறவே காரணம் சொல்லாமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னால் நம்மளும் விட்டுறணும். ஒரு காரணத்தை சொல்லி விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அந்த காரணம் இருந்தால் தான் அதை விடணும், இல்லைன்னா செஞ்சுக்கலான்னு அர்த்தம். இதில் ஜமாத்துறை எங்கே தடை செஞ்சாங்கன்னு வருது, தடையெல்லாம் செய்யலை, நான் வரல, கட்டாய கடமையாகி போயிடும், அதுக்காகத்தான் நான் வரல. அப்போ ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு கட்டாய கடமை ஆகுமா? ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு ஒருத்தர் ஜமாத்து தொழுகை இரவு தொழுகையை ஆரம்பித்தாருன்னு வைங்க, இதை வச்சு அது ஃபர்லுன்று யாரா இத்தனை காலம் யாராவது சொன்னாங்களா ஃபர்லுண்டு? இவ்வளோ காலம் ரமலானில் தொழுது தான் இருக்கிறாங்க, ஆர்வமாக தொழுகிறாங்க, 5 வேளை கூட தொழுவ மாட்டேங்கிறாங்க, ரமலானில் தொழுகிறாங்க, அது ஃபர்லுண்டு யாராவது சொன்னாங்களா? ரசூல்லாவுக்கு பிறகு எவன் என்ன செஞ்சாலும் ஃபர்லாவும் ஆகாது.
ரசூல்லா செஞ்சிட்டாங்கன்னா ஃபர்லாகி போயிடும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள்ன்று இருப்பதாக அவங்க பரப்புகிறாங்க. தடையெல்லாம் செய்யலை. என்ன செஞ்சாங்க? உங்களுக்கு கடமையாயிருமோ என்று பயந்து தான் நான் வரவில்லை. இது எங்கள் நிறைய இடத்துல வருது, நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி புகாரில் 729வது ஹதீஸில் இது இருக்கிறது. அதே மாதிரி இதே புகாரில் 2012வது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இதே விஷயந்தான், கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக வருது. என்ன வருதுன்னு கேட்டால், அது வீட்டில் தொழுதாங்கன்னு வருதுல்ல, அப்படி இல்லாமல் ஹரஜ லைலத்த மின் ஜௌஃபில் லைலி, ஒரு இது ரெண்டாவது சம்பவமாக கூட இருக்கலாம். ஒரு இரவின் நடுப்பகுதியில் வந்தார்கள், மஸ்ஜிதில் தொழுதார்கள், வீட்டில் தொழுதார்கள், அதை மக்கள் ஃபாலோ பண்ணார்கள் புகாரில் 729வது ஹதீஸ். இது 2012வது ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஹரஜ லைலத்த மின் ஜௌஃபில் லைலி இப்போ சல்லாஃபில் மஸ்ஜிது, அதில் இரவில் வந்து நடு இரவில் பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளிவாசலில் தொழுதார்கள். இப்போ சல்லா ரஜுலும்பி சலாத்திஹி, அவங்களை பின்பற்றி மக்களும் தொழுதார்கள். இப்போ அஸ்பஹன் நாஸ் தஹத்தசு, மக்கள்லாம் விடிஞ்சவன் அதை பற்றி பேசி கொண்டார்கள். ஃபஜித்தமா அக்சர் மின்ஹும், அதை விட ஜாஸ்தியான மக்கள் வந்துட்டாங்க. இப்போ சல்லா ரசூல்லா தொழுதார்கள். இப்போ சல்லு மஹு, அவங்களும் தொழுதார்கள். இப்போ அஸ்பஹன் நாஸ், மக்கள் விடிஞ்சவனை பேசி கொண்டார்கள். இப்போ கசுர அஹலுல் மஸ்ஜித் மின லைலத்தி சாலிதா, அதாவது மூணாவது இரவுல மஸ்ஜிதுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக போச்சு, ரெண்டாவது நாளை விட இணைஞ்சிருச்சு, அதிகமாகிடுச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, மூணாவது நாள் வர்றாங்க, தொழுவிக்கிறாங்க, மக்களும் தொழுதாங்க. முதல்ல ரெண்டோ மூணோண்டு அதில் வருது. இதில் என்ன வருதுன்னு கேட்டால், 3 நாளும் வந்து ரசூல்லா பள்ளிவாசலும் தொழுவிக்கிறாங்க. முதல் நாள் வர்றாங்க, அடுத்த நாள் ஜாஸ்தி கூட்டம், அடுத்த நாள் அதை விட ஜாஸ்தி கூட்டம், மூணாவது நாள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பலம்மா தொழுதுட்டார்கள். பலம்மா காணத்து லைலத்து ராபியத்து, நாலாவது இரவு வந்த பொழுது, நாலாவது இரவு வந்த பொழுது அஜசல் மஸ்ஜுத் அந்நகலிஹி, பள்ளிவாசல் வந்து கொள்ளவில்லை. வந்த ஆளுக்கு நிறைஞ்சு போய் பள்ளிவாசலில் இடமே இல்லாமல் பிதுங்கி வழியுது. அப்படி அந்த மாதிரி வந்து அதிகமான பேர் வந்தாங்க. ஆனால் ரசூல்லா வரல, மக்கள் நிரம்பி வழிஞ்சிருக்கிறாங்க. 3 நாள் வந்த மாதிரி ரசூல்லா என்ன செய்யல, நாலாவது நாளைக்கு வரல. ஹத்தா ஹரஜலி சலாத்தி சுபுஹி, சுபுஹு துறைக்கு தான் வந்தாங்க. வீட்டுக்குள்ளே தொழுதுட்டாங்கன்னு வருது, சுபுஹு துறைக்கு தான் வந்தார்கள். சுபுகு தொழுத உடனே அக்பர் அல் மக்களை நோக்கி வந்த ஷஹத இன்ன அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஷஹாதத்தெல்லாம் சொல்லிவிட்டு, அம்மா பாது ஃபைன்னி லம் யஹஃப அலைய மக்கானுக்கும், நீங்கள் எல்லாம் வந்திருந்தது எனக்கு தெரியாமல் இல்லை, நீங்கள் வந்து கூட்டமாக குழுமி இருந்தது எனக்கு தெரியும். வலாக்கின்னே ஹஷீத்து அன் துஃப்தரல் அலைக்கும், உங்களுக்கு இது கடமையாக்கப்பட்டு இப்போ தாஜிசு அன்ஹாதை நீங்கள் செய்ய முடியாமல் போய்விடுவீர்கள் என்று நான் பயந்தேன். இதையும் நல்லா கடமையாக்கி அதை உங்களால் செய்ய முடியாமல் போயிட்டா என்ன ஆகுமோன்னு எனக்கு பயம் வந்து விட்டது. அதனால தான் நான் வரவில்லையே தவிர உங்கள் வேறு காரணம் கிடையாது. இது ஜமாத்தே கூடாது, செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி இல்லை. நீங்கள் வர்ற ஆர்வத்தை பார்த்துட்டு இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்களோ நல்லா கடமையை விட்டால் என்ன செய்கிறது? அல்லது பின்னாடி உள்ள மக்கள் வந்து இதை கடமைன்னு புரிஞ்சுக்கிட்டால் என்ன செய்கிறது? அது கடமையாகக்கூடாது என்பதற்காகத்தான் இதை செயலை தவிர்த்தார்கள் என்று வருகிறது. இப்போ துஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் அம்ரு அலா தாலிக்க, நிலைமை இவ்வாறு இருக்கும் நிலையில் தான் ரசூலுல்லாஹ் மூத்தா போனார். மூத்தாவர் வரைக்கும் இதான் நிலைமை. எந்த வருஷம் இது ஆரம்பிச்சுன்னு தெரியலை. ரமலான் கடமையாக்கப்பட்டோன்னு ஆரம்பிச்சிருக்கும். ஒரு 7, 8, 10 வருஷம் இப்படி நடந்திருக்கும், 7 வருஷம் நடந்திருக்கும். ஆனாலும் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அவர் ரசூலுல்லாஹ் மூத்தா போகும்போது நிலைமை என்னன்னு கேட்டால், பள்ளியில் ரசூலுல்லாஹ் வரவில்லை, வராத நிலை தான் நீடித்தது. அவங்கவுங்க தான் தொழுது கொண்டார்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு ஹதீஸில் வருகிறது. அப்போ இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் ஜமாத்தா தொழுகிறது ஏன் அதை செய்கிறீங்க, தப்பு தானேங்கிறாங்க. தப்பு வராது. ஏன் தப்பு வராதுன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் ஜமாத்தா 3 நாள் தொழுவாங்க, தப்பாது. 3 நாள் தொழு 4வது நாள் தொழுவலைங்கிறதுக்கு சொன்ன காரணம் என்ன? நான் பெரிய தவறு செய்து விட்டேன், அது தொழுதிருக்கக்கூடாது அப்படியே சொன்னாங்க. நீங்கள் பெற்ற ஆர்வத்தை பார்த்தால் கடமையாயிருமோன்னு ஒரு அச்சமாக இருக்கிறது என்பதற்கு நான் தவிர்த்து கொண்டேன் என்றால், அந்த அச்சம் ரசூலுல்லாவுக்கு மட்டும் உள்ளது தானே. நம்ம செய்வதனால அது கடமை ஆயிருமா? ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு பிறகு ஒருத்தர் வந்து 1,00,000 பேர் திரண்டு தொழுதா கூட அது கடமை ஆயிருமா? கடமையாகலைங்கிற அந்த காரணம் இல்லை என்று சொன்னால் இதுக்கு எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. அந்த காரணம் இருக்கிறதுனால ரசூலுல்லாஹ் தவிர்த்தார்கள். அந்த காரணம் நமக்கு இருக்குதா, உங்களுக்கு இருக்கா, யாருக்காச்சும் இருக்குதா? அபூபக்கர் காலத்தில் இப்படி செஞ்சாருன்னா அது கடமையாக இருக்குமா? ஆகாது. அதனால் வந்து அது ஜமாத்து தொழுகையவே தடுத்தார்கள் என்று சொல்லக்கூடாது. ஜமாத்தாக தொழுவலாம், அது ஒரு விஷயமாச்சா. அதே நேரத்தில் வந்து இன்னொன்னையும் பார்க்கணும். இது வந்து நம்ம எல்லா ஆட்களுக்கும் சொல்ல வேண்டி இருக்கிறது, தௌஹீதில் உள்ள அனைவருக்கும் சொல்ல வேண்டிய செய்தி இருக்கிறது. இந்த ரமலானுடைய இரவு தொழுகைக்கு வந்து ரசூலுல்லாஹ் வந்து ஜமாத்தா நின்று நடத்தணும் அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம மக்களுடைய சாய்ஸில் விட்டு விட்டார்கள். விட்டு விட்டாலும் நமக்கு அவங்க வலியுறுத்தின ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன வலியுறுத்திருக்கிறாங்கன்னு கேட்டால், இது புகாரில் 731வது ஹதீஸில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயினால் ஒரு ரூம் மாதிரி செய்து கொண்டார்கள் ரமலானில். அதில் சில இரவுகள் அப்படி தான் வருது. இத்தகத ஹுஜ்ரத்தன் ஹசிப்து அன்னஹு காலமின் ஹசீரின், இந்த பாயினாலே அடைச்சிக்கிறது, பாயினாலே ரூம் மாதிரி அடைத்து கொண்டு அதில் தொழுதார்கள். ஃபி ரமலான, ரமலானில் தொழுதார்கள். சல்லா பிஹா லயாலிய, பல இரவுகள் அங்கே வந்து தொழுகிறாங்க. இப்போ சல்லா பி சலாத்திஹி நாசுமின் அசஹாபிஹி, அவங்க தொழுகையை பின்பற்றி மக்களும் தொழுதார்கள். பலம்மா அலிமபிஹிம், அவங்கெல்லாம் மக்கள்லாம் வர்றதை பார்த்த உடனே அறிந்த உடனே ஜால யகூது உட்கார்ந்து தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. நின்றா தானே பின்பற்றி தொழுவீங்க, உட்கார்ந்தா தலை தெரியாத, ருக்கு செய்கிறது தெரியாத அப்படின்னு இருந்துட்டாங்க. அப்புறம் ஹரஜ இலைகும், பிறகு மக்களை நோக்கி வந்தார்கள். வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கது அரஃப்துள்ளது ராயத்துமின் சனிக்கும், உங்களுடைய செயலெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் சொல்லிட்டு இப்போ மக்களுக்கு சொல்கிறாங்க. ஃப சல்லு ஐயுஹன்னாஸ், மக்களே நீங்கள் தொழுங்கள், ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீடுகளில் தொழுங்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
அது காரணத்தை சொல்லிட்டா கூட இரவு தொழுகை கண்டிப்பாக இருக்குது, சுன்னத்தான தொழுகை இருக்கிறது. ஆனால் அது எங்கே தொழுகை சொல்கிறாங்கன்னு கேட்டால், சல்லு ஐயுஹன்னா சுஃபி புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். இப்போ இன் அஃலல் சலாத்தி, ஒரு மனிதன் தொழுகிற தொழுகையில் சிறந்தது எதுவென்று கேட்டால் சலாத்துல் மருகி ஃபி பைத்திஹி, ஒரு மனிதன் தனது வீட்டில் தொழுவதுதான் சிறப்பானது. இல்லல் மக்தூபா, கடமையான தொழுகையை தவிர, ஃபர்லான தொழுகைக்கு தான் நீங்கள் பள்ளிக்கு வரணுமே தவிர மற்ற தொழுகைகளெல்லாம் நீங்கள் வீடுகளில் தான் தொழுது கொள்ளணும். ரசூல்லா விரும்பினது, ஆர்வம் ஊட்டினது, அவங்க ஆசைப்பட்டது இதுதான். ஆனால் நம்ம என்ன செய்கிறதில்ல, இதை வந்து மக்களுக்கு சொல்கிறதில்ல. கூட்டம் வந்தால் தானே அவர் வசூல் பண்ண முடியும், அப்படியான ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு எல்லாருக்குமே. தௌஹீது தௌஹீது இல்லாதவங்க, ஜாக்கு செலவு கிளவு எல்லாருக்கும் என்ன வந்துருச்சுன்னு கேட்டால், வரட்டுமே கூட்டம் வரட்டுமே, கூட்டம் வந்துச்சுன்னா அப்படி நிறைய அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம இந்த செய்தியை சொன்ன பிறகு வந்து அது ஒரு விஷயம். என்ன சொல்லணும், மக்களே நீங்கள்லாம் வந்துட்டீங்க, நீங்கள் வந்தது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது, வீட்டில் போய் தொழுவுங்க, நீங்கள் தொழுதா உங்களை பார்த்து பொண்டாட்டி பண்ணலாம் தொழுவாங்க, வீட்டை கபர்ஸ்தான் ஆக்காதீங்க, கடமையான தொழுகைக்கு தான் அப்படிலாம் வர சொல்லி மார்க்கத்தில் என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? எந்த ஒரு தௌஹீது இயக்க அமைப்பாவது இதை சொல்லுதா மக்களுக்கு? இதை ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படையாக சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? ரமலான் வந்தோடனே விரட்டி விடுற மாதிரி இருக்கேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் இருக்கிற நிர்வாகிகள்லாம் என்ன பள்ளியாசல் வந்துருக்க அதையும் கெடுக்க பார்க்குறேன்பாங்க. கெடுக்க பார்க்குறதில்ல, அதான் மார்க்கத்தின் சட்டம். நீங்கள் வந்து ஜமாத்தாக தொழுவது வந்து அனுமதிக்கப்பட்டது தானே தவிர சிறந்தது கிடையாது. இரவில் வந்து 3 நாள் விட்டுற சொல்ல கடமையினால விடாமல் இருந்துட்டாங்க, அது சரி விஷயம், அனுமதி இருக்குன்னு விளங்கிக்கிடுவோம். அனுமதி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சிறந்தது எது என்று ரசூலுல்லாஹ் என்ன வழிகாட்டினாங்க? எதுக்கு ரமலான் இரவு தொழுகைனா அந்த இரவு தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை, அதை எதுக்காக நீங்கள் பள்ளியாசல் வந்து தொழுவுறீங்க? வீட்டில் தொழுவுங்க, ரமலான்லேயும் வீட்டில் தொழுவுங்க, மற்ற நாள்லேயும் வீட்டில் தொழுவுங்க. அதுதான் பள்ளிவாசலோட சிறந்தது. கடமைக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு வரணும். 5 வேளை தொழுகைக்கு, ஜுமாவுக்கு, பெருநா தொழுகைக்கு வரணும். பெருநா தொழுகை எடுத்து தேடலா போச்சு, அதுதான் வரணுமே தவிர இந்த தொழுகைகளுக்கெல்லாம் நீங்கள் ஜமாத்தை நடத்த போகிறோன்னு என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசலுக்கு வராமல் இருப்பது தான் நல்லது, சிறந்தது என்று சொன்னால் மக்கள் விளங்கிக்கிடுவாங்க. ரமலான்னா கண்டிப்பாக ரமலானை ஹயாத்தாக்கணும். ஹயாத்தாமாவும் ஆக்கிட்டு போவான். நீங்கள் என்ன ஹயாத்தாக்குறது? ஹயாத்தாக்குறது எப்படிங்கிறது ரசூல்லாட்டம் தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் இரவு ஹயாத்தாக்க போகிறோம் என்றெல்லாம் ஏற்பாடு செய்வது, ஒரு இரவில் பல தொழுகைகள் ஏற்பாடு இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதை சிறந்தது மாதிரி என்று நம்ம காட்டுவது தப்பு. அதான் நீங்கள் 2 ஜமாத்து நடத்துங்க, 10 ஜமாத்து நடத்துங்க, அது என்ன வேணாலும் செஞ்சுக்கிறங்க, எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கிறது, தனியாக தொழுக அனுமதி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஆனாலும் சிறந்தது இதுதான் என்றும் சேர்த்து சொல்ல வேண்டும். அவன் என்ன செய்வான், வழங்குவான், சிறந்ததை நம்ம செய்வோம் என்று வீட்டில் போய் தொழுவாங்க அதிகமான மக்கள். அப்போ அதிகமான மக்கள் அவங்களா விரும்பி வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்துவது நல்லதே தவிர அதுதான் மார்க்கத்தில் சுன்னத்து மாதிரி பார்க்கப்பட்டுருச்சு. ஒருத்தன் வந்து ரமலானில் இரவு தொழுகைக்கு வரலன்னு சொன்னால் அவன் என்னமோ சுன்னத்தை பேணாதவன் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அப்படி மார்க்கம் உல்ட்டாவாக்கி ஆக்கப்பட்டுருச்சுல, அப்படி ஆயிடக்கூடாது.